தாராபுரம் சுப்பிரமணியபுரம் அருகே துர்நாற்றம் வீசும் குப்பை கழிவுகளை கொட்டியதால் கிராம மக்கள் மறியல் செய்யும் முயற்சி. ஆவேசமடைந்த கிராம மக்களை ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள் சமரசம் செய்து குப்பைகளை அகற்ற உடனடியாக நடவடிக்கை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்டது கவுண்டஞ்சி புத்தூர் ஊராட்சி. இதன் எல்லை பகுதியில் உடுமலை செல்லும் சாலையில் உள்ள சுப்பிரமணியபுரம், ராம்நகர், கொண்டராசம்பாளையம் உள்ளிட்ட கிராம பகுதிகளுக்கு செல்லும் சாலையில் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த பொதுமக்களில் சிலரும், தாராபுரம் நகராட்சி பகுதியில் பிராய்லர் கோழி இறைச்சி கடைகள் வைத்திருக்கும் பலரும் இரவோடு இரவாக அதன் கழிவுகளை கொண்டு வந்து சுப்பிரமணியபுரம், ராம்நகர் செல்லும் சாலையில் சட்டவிரோதமாக கடந்த பல வருடங்களாக கொட்டிவிட்டு செல்வது வழக்கமாக இருந்து வந்தது. இந்த நிலையில் அண்மை காலமாக கடும் துர்நாற்றம் வீசும் குப்பைகளால் சுப்பிரமணியபுரம், கொண்டரசம்பாளையம் பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு குடியிருக்க முடியாத அளவு கடுமையான துர்நாற்றம் வீசியதுடன் நோய் பரவும் ஈக்களும் கொசுக்களும் அதிக அளவில் உற்பத்தியாகி அப்பகுதியில் குடியிருக்க அச்சாலையை கடந்து செல்லவே இயலாத சூழ்நிலை ஏற்பட்டு கடும் அவதிக்கு உள்ளாகி வந்தனர். இதுகுறித்து கவுண்டச்சிபுத்தூர் ஊராட்சிக்கு தாராபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கும் பலமுறை புகார் அளித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தும் சட்டவிரோதமாக குப்பை கொட்டும் நபர்களை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க முடியாத சூழ்நிலை நீடித்து வந்தது. கடுமையான சுகாதார சீர்கேட்டால் பாதிக்கப்பட்ட அப்பகுதி பொதுமக்கள் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் இன்று காலை சுப்பிரமணியபுரம் செல்லும் சாலையில் குப்பை கொட்டப்படும் இடம் அருகே திரண்டு வந்து உடுமலை சாலையில் சாலை மறியலில் ஈடுபட முயற்சி செய்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவகுருநாதன், கவுண்டச்சி ஊராட்சி செயலாளர் நாகராஜ், போலீசார் மறியலில் ஈடுபட முயன்ற பொதுமக்களை தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தை நடத்தினர். பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் அதிகாரிகளிடம் கடுமையான வாக்குவாதம் நடத்தி 10 நாட்களுக்குள் அப்பகுதியில் உள்ள குப்பைகளை முற்றிலுமாக அகற்றி சுற்றுவட்டார பகுதிக்கு சுகாதார சீர்கேடு மீண்டும் ஏற்படாமல் பாதுகாப்பு தரவில்லை என்றால் எதிர்வரும் 23ஆம் தேதி தாராபுரம் உடுமலை சாலையில் தண்ணீர் பந்தல் அருகே சாலை மறியலில் ஈடுபடுவோம் என ஆவேசமாக கூறினர். பொதுமக்களை சமாதானப்படுத்திய தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் உடனடியாக JCB இயந்திரத்தை வரவழைத்து அப்பகுதியில் உள்ள அனைத்து குப்பைகளையும் உடனடியாக அகற்ற நடவடிக்கை மேற்கொண்டார். மேலும் கவுண்டச்சிபுத்தூர் ஊராட்சி பகுதியில் சேகரிக்கப்படும் குப்பைகளை நிரந்தரமாக அகற்றி ஒரே இடத்தில் சேமிக்க தகுந்த இடம் தேர்வு செய்யப்பட்டு வருவதாகவும், பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் குப்பை கிடங்கு அமைத்து இனிவரும் காலங்களில் கவுண்டச்சிபுத்தூர் ஊராட்சி பகுதிகளில் குப்பைகள் தேங்காதவாறு நடவடிக்கை எடுக்க இருப்பதாக பொதுமக்களிடம் தெரிவித்தார். மேலும் சட்டவிரோதமாக குப்பை கொட்டும் நபர்களை கையும் களவுமாக பிடிக்க அப்பகுதியில் கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கவும் நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவித்தனர். அதிகாரிகளின் நடவடிக்கையால் பொதுமக்கள் அமைதியாக கலைந்து சென்றனர். நடைபெற்ற பொதுமக்களின் ஆவேச முற்றுகையால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் தாராபுரம் முருகேசன்.